இலங்கையின் மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்டுள்ள கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியில் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது karuna எனப்படும் karuna, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்திருக்கின்றார்கள். குறித்த கட்சியில் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இந்த உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியை உருவாக்கியிருக்கிறார். இதனையடுத்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் குறித்த தரப்பினர் களமிறங்குகின்றார்கள். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் karuna தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதற்கு மத்தியிலேயே முன்னாள் பிரதி அமைச்சர் karuna எனப்படும் கருணாமனும் இந்த கூட்டமைப்பில் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே தமிழர் விடுதலை புலிகளிலிருந்து கிழக்கின் போராளிகளை பிரித்த karuna amman பின்னர் அரசியல் ரீதியாக பிள்ளையானுடன் முரண்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் தனித்தனியே அரசியலில் ஈடுபட்டனர். எனினும் இருவரும் தேர்தலில் தோல்வி கண்ட நிலையில் தற்போது இணைந்து போட்டியிடும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றனர். பட்லந்த ஆணைக்குழுவில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கு மத்தியில் ஜேவிபி செய்த படுகொலைகள் தொடர்பாகவும் தற்போது கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இது தொடர்பான கேள்விகளுக்கு ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா பதிலளித்திருக்கிறார். தேசிய செய்தி இதழுக்கு செவியளித்த அவர், அநீதி ஏற்படும் போது அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தியது உண்மை என்றும் இதன் போது இரண்டு தரப்பிலும் பலர் இறந்தனர் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையில் ஐக்கிய தேசிய கட்சி தமது அறுபதாயிரம் உறுப்பினர்களை கொன்று தம்மை தடை செய்தது என்றும் டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். உலகளாவிய ரீதியில் அநீதி ஏற்படும் போது அதற்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. அந்த போராட்டத்தின் ஒரு படியே ஆயுத போராட்டமுமா? அந்த ஆயுத போராட்டத்தில் தாமும் பங்கு கொண்டதை டில்வின் சில்வா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே தற்போது ஜேவிபி செய்த படுகொலைகளை தொடர்பாக கருத்துக்கள் வெளிவருகின்ற நிலையில் தமது அமைப்பில் சிலர் செய்த காரியங்கள் தொடர்பாக தாமும் சில உண்மைகளை ஏற்றுக்கொள்வதாக டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் பதினெட்டாவது பருவம் இன்று ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அதன் தலைமையகத்தில் அணிகளின் தலைவர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் மேலாளர்களின் கூட்டத்தை நடத்தியுள்ளது. இந்த கூட்டத்தின் போது பத்து ஐபிஎல் அணிகளின் பிரதிநிதிகள் விளையாட்டு நிலைமைகளின் பல்வேறு அம்சங்கள் குறித்து கருத்துக்களை வழங்கினார். இதன் பின்னர் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் புதுப்பிப்புகளும் இந்த பருவத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி பந்தை பிரகாசிப்பதற்காக உமிழ்நீரை பயன்படுத்துதல் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் பந்து வீச்சாளர்கள் பந்தை பிரகாசிப்பதற்காக உமிழ்நீரை பயன்படுத்த அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த முடிவு பத்து அணிகளுடன் கலந்தாலோசித்ததை அடுத்து பாரம்பரிய பந்து பராமரிப்பு நடைமுறைகளுக்கு திரும்புவதை குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக கோவிட் தொற்று நோய்களின் போது விதிக்கப்பட்ட உமிழ்நீரை பயன்படுத்துவதற்கான தடை இதன்படி நீக்கப்பட்டிருக்கிறது.